வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். மீனராசி ரேவதி நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 17 வருடம். என்னோட கணக்குப்படி சென்டர் பகுதியில் 10 வருடம் நான் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. ஒரு சில பேருக்கு வந்து தசாபுத்தி இருப்புக்கள் 6 வருடம் இருக்கலாம், 4 வருடம் இருக்கலாம், இல்லை 16 வருடம் இருக்கலாம், 15 வருடங்கள் கூட இருக்கலாம். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பு பொறுத்து. நான் ஏன் 10 வருடம் எடுத்துக்கிறேன் அப்படின்னாக்கா அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும், முன்ன பின்ன நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக. ஒரு சில பேருக்கு வந்து இந்த தசாபுத்தி சரியாக வரல, எனக்கு வந்து 6 வருடம் இருக்குது அப்படின்றதுனால புரியாதுன்றதுனால வெளியே போயிடுறாங்க. அதனால் உங்கள் ஜாதகத்தில் இப்போது உங்கள் வயசுக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு நான் எந்த வயசில் சொல்கிறேனோ அதை மென்ஷன் பண்ணி நீங்கள் பார்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். 10 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. 10 + 7 17, 17 வயசு வரைக்கும் கேது தசை. அதன் பிறகு 20 வருடங்கள் சுக்கிர தசை. 17 + 20 37, 37 வயசு வரைக்கும் சுக்கிர தசை. ஒரு சில பேருக்கு வந்து 40 வயசு வரைக்கும் கூட சுக்கிர தசை நடக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து 30 வயசோட கூட சுக்கிர தசைங்கிறது முடியலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் பார்த்துங்க. இப்போ படிக்கிற காலகட்டத்தில் எந்த தசை நடந்தாலும் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் 20, 22 வரைக்கும் பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. கடந்த 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்து ஒரு சில மனசஞ்சலங்களை கொடுத்துருக்கலாம். அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஒரு சில பேருக்கு ரொம்ப அவயோக தசையாக இருந்துச்சுன்னா மோசமாக இருந்திருக்கும். யோக தசையாக இருக்குது, பரவாயில்ல ஏதோ போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா இந்த வயது காலகட்டத்தில் பெரிய கெடுபலன்களை கொடுக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது என்னன்னாக்கா 22 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல முடிவு எடுத்துருங்க. படிப்பு சார்ந்து படிக்கிற முடிவு எடுங்க, படிப்பில் கவனம் செலுத்துங்க. படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்கு இல்லையா, பின்னாடி இருக்கக்கூடிய தசைகள், அதாவது ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்ட தசைகள், ரொம்ப கஷ்டப்படக்கூடிய தசைகள் வருது, ஒரு 5 வருஷம் வருது இல்லை ஒரு 10 வருஷம் வருதுன்னா அந்த டைமில் இங்கே எடுக்கிற முடிவு, இங்கே எடுக்கிற படிப்பு, நம்ம வந்து படிக்கிற படிப்பு, இது எல்லாமே அங்கே கை கொடுக்கும், நமக்கு கொஞ்சம் தன்னம்பிக்கை கொடுக்கும். படிப்பை நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னாக்கா மூட நம்பிக்கையில் கொடுக்காது. அதனால் கொஞ்சம் பயப்பட தேவையில்ல, தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே கொடுக்கும் உங்களுக்கு அந்த படிப்புங்கிறது. அதனால் இந்த வயதில் இப்போ படிப்பு தடப்பட்டது அப்படின்னாக்கா உடனே படிப்பை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எப்படி வேணா இருங்க, உங்கள் பர்சனல் விஷயத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் இருங்க, ஆனால் படிப்பு மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து இப்போ 17 வயசுலேருந்து நான் எடுத்திருக்கிறேன் சுக்கரதசை அப்படின்றது.
ஒரு சில பேருக்கு 16 வயசுல ஆரம்பிச்சிருக்கோம், இல்லை 18 வயசுல ஆரம்பிக்கும். இந்த ஏழரை சனி இருக்கு இல்லையா, இந்த சனி பகவான் 18 வயசுல ஒரு சுக்கிரதசை அப்படிங்கிறது ஒன்று நடக்குது அப்படின்னாக்கா, உங்க சுய ஜாதகத்துல ராகுவோட சேர்ந்திருந்தால், இல்லை கேதுவோட சேர்ந்திருந்தால், இல்லை வேற லக்ன பாவத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தோடு சேர்ந்திருந்தால், சனியோட சேர்ந்திருந்தாலும் சரி, சனி நட்சத்திரம் ஏறிந்தாலும் சரி, செவ்வாயோட நட்சத்திரம் ஏறிந்தாலும் சரி, இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தசை பண்ணும்போது திருமணத்தை கொடுத்துரும். 18 19லாம் வந்து வீட்டில் வந்து சொல் பேச்சு கேட்காம போயிட்டு திருமணம் பண்ணுறது இது மாதிரிலாம் கொடுத்துரும். இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இது மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு, அதாவது இது மாதிரி ரொம்ப குடும்பத்துக்கு கெட்ட பேராகி போச்சு, அவமானப்படுற இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஓரளவுக்கு, ஏன்னா இதுக்கு முன்னாடி விரயசனி ஆரம்பிச்சுலேருந்தே நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. இல்லை ஒரு சில பேர் அது மாதிரியான நடக்கலாம். நீங்கள் கவனத்தோட டிராவல் பண்ணுறது நல்லது. இந்த ஏழரை சனி நடக்கும்போது, ஜென்ம சனி நடக்கும்போது, சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு, அதாவது சுக்கரதசை நடக்குதா, எடுக்கக்கூடிய முடிவுகள் 4 பேர் கேட்டுட்டு எடுங்க. நீங்களா ஒரு தனிப்பட்ட முறையில் முடிவு எடுக்காதீங்க. மற்றபடி 20 வயசுக்கு மேலே வேலை செய்யக்கூடிய நபர்கள், இல்லை வேலை தேடக்கூடிய நபர்கள், வேலையெல்லாம் நல்லா இருக்கும், வேலை சிறப்பாக இருக்கும், வேலையில் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா இது இந்த ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய தசை. இது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தசை தான். நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து நெகட்டிவாகவே சொல்கிறாரு, பாசிட்டிவ் வைப் கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிறது இல்லை. பாசிட்டிவ் வைப் அப்படின்னாக்கா உங்களை ஆசை காட்டிட்டு மோசம் பண்ணுறது தான் அது பாசிட்டிவ் வைப். அது வந்து உங்கள் வீட்டிலே கிடைக்கும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உங்கள் வீட்டில் அப்பா அம்மா கேட்டாலே கிடைக்கும். அவங்க தன்னம்பிக்கையும் தைரியம் வந்து அவங்க கொடுப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் கணவன் மனைவியாக இருக்கிறீங்கனாக்கா வீட்டுக்குள்ளே இருக்குது உங்களுக்கு பாசிட்டிவ் வைப் அப்படிங்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒத்துமையாக நம்ம தைரியம் சொல்கிறதுல இருக்குது. இங்கே வந்து நம்ம பாசிட்டிவ் வைப் அப்படின்றது இது வந்து தசா புத்தி இப்படி தான் இருக்கும். ஒரு ஜோசியர்கிட்ட போய் ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து நல்லது நடக்கும், அது நடக்கும், இது நடக்கும் அப்படின்னு சொல்லி அமைச்சிட்ட பிறகு எதுவுமே நடக்கலைன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. இது வந்து சாஸ்திர தர்மம்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து பொய் சொல்லக்கூடாது. முடிஞ்ச அளவு வந்து நம்மளால் முடிஞ்சதை எடுத்து சொல்லணும். இது வந்து ஜென்ம சனி காலம். நீங்கள் போகிற போக்கு இருக்கு இல்லையா, அதாவது போகிற பாதை இருக்கு இல்லையா, கொஞ்சம் பார்த்து கவனமாக போங்க. சுக்கரதசை இது அஷ்டமாதிபதி தசை. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து நல்லதும் பண்ணிட்டு இருக்கோம். அது எங்கே இருந்தால் நல்லது பண்ணும்? 12ல இருக்கிறவங்களுக்கு நல்லது பண்ணும். இது வந்து 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் யாருக்குமே சரி 12ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா நல்லது பண்ணும். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. ஆனால் 3 6 10 11 இருந்தாலும் நல்லது பண்ணும். இப்போ 3 அப்படின்னாக்கா இவரோட வீடாயிடுவாங்க. 6 10 11 ஆகிய இடங்களை இருந்து தசை பண்ணிச்சுன்னா இந்த சுக்கிர தசைங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆல்ரெடி இருக்கும், நல்லாவே போயிட்டு இருக்கும், வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லா இருக்கும். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சுக்கிர தசையில் இப்போ வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக போயிட்டே இருக்கும். அதாவது தனியார் துறையில் இருக்கிறவங்களும் சரி, அரசாங்க துறையில் இருக்கிறவங்களும் சரி, IT job, என்ன மாதிரியான தொழிலில் இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலை நல்லா இருக்கும். வேலையெல்லாம் ஒரு பிரச்சனை வராது. எப்படி பிரச்சனை வராதுன்னாக்கா உங்கள் ஜாதகத்தில், அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நல்ல அமைப்பில் உக்காண்டாருன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி லக்னத்துக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். 4 லக்கணத்துக்கு 4 ராசிக்கு 4 சிறப்பாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வேலையில் பயப்பட தேவையில்ல. ஆனால் வேலையை விட்டுட்டு திருமண வாழ்க்கை அப்படி இல்லைனாக்கா உள்ள வந்து கடன் பிரச்சனை, இல்லை தொழில் செஞ்சீங்கனாக்கா தொழிலில் பிரச்சனை, இல்லை கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, நல்லபடியாக தொழில் போயிட்டு இருக்குங்க ஆனால் கொடுத்த பணம் வரல, ஒரு இடம் லாக் ஆகி நிற்குது, இந்த ஏழை சனி வந்த பிறகு தான் இது மாதிரி பண்ணுது, பண வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இப்படி தான் அப்படியே ஸ்ட்ரகிள் தான் கொண்டுட்டு போகுமே தவிர மற்றபடி கெடுபலன்களை கொடுக்காது. ஒரு சில பேர் வந்து அப்படியே மொத்தமாக விட்டுட்டு தலைமறைவாக இருப்பாங்க, அது மாதிரியெல்லாம் வந்து கொடுத்துருக்கு இல்லையா, அது மாதிரிலாம் கொடுக்காது. இது வந்து 4ஆம் இடத்தை நீங்கள் பார்த்துங்க. வேலை வாய்ப்பில் பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா 4ஆம் அதிபதி சிறப்பாக இருந்தால சிறப்பு. 4ஆம் அதிபதி கெட்டு போயிருக்கிறவங்களோ, 4ஆம் அதிபதி வந்து ராகு கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய நபர்கள், இல்லை 4 அப்படிங்கிறது 6 8 12 ஆகிய இடங்களை மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா வேலை ரீதியாக பிரச்சனை கொடுக்கும். அப்போ வேலையில இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னாக்கா வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வார்த்தை விடாதீங்க, யாருக்கிட்டையுமே வார்த்தை விடாதீங்க, உங்கள் வேலை மட்டும் நீட்டாக பார்த்துட்டே வாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்துச்சுன்னா கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதையுமே கண்டு காணாமல் போயிடுங்க. இந்த காலகட்டம் இந்த தசையில இந்த அஷ்டமாதிபதி தசையில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இப்ப ஜென்ம சனி வக்கர நிவர்த்தியாகி இப்பதான் டிராவல் பண்றாரு அப்படின்னாக்கா தொழிலில் கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கும். நீங்க நார்மலா தொழில் போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தொழில் நல்லபடியாக போகும். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பணம் வரவை பெருசா நம்ம முதலீடு பண்றது, இது மாதிரி வேண்டாம். யாருக்காவது நம்பி பணம் கொடுக்கறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், திருமணம் அப்படிங்கிறது இந்த சுக்கிர தசையில இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இன்னும் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு நீங்கள் திருமணம் பண்ணுறது நல்லது. 37 வயசுலேருந்து 43 வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரியன் 6ஆம் அதிபதி தசை, ராசிக்கு 6 குடையவன் தசை. இது சூரிய பகவான் வந்து குருவுடைய நட்பு கிரகம் தான் இல்லைன்னு சொல்ல, குருவுடைய வீட்டுக்கு சூரியன் நன்மை செய்வார், சூரியனோட வீட்டுக்கு குரு நன்மை செய்வார், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த 6ஆம் அதிபதியாக வர்றதுனால மீன ராசிக்கு மட்டும் சூரியனோட வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் அந்த ராசியாதிபதியை அவர் நன்மை செய்ய மாட்டார் அந்த தசையில. ஏன்னா 6ஆம் அதிபதியாக வந்துடுவார். இது வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை கொடுக்குமே தவிர வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்காது. ஏன்னா தொழில்னா கடனை கொடுத்துரும், நீங்கள் எதை போட்டாலும் வராது, பணம் வரவு கொடுக்காது, பணம் கம்மி பண்ணி விட்டுரும், கிளைண்ட்டுக்கு வரமாட்டாங்க, வியாபாரம் பிஸ்னஸ் ஆகாது, பண வரவெல்லாம் வந்து நிறைய தடங்கள் ஆகிட்டே இருக்கும், யாராவது மணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அதாவது கொடுத்த பணம் வராது. இது மாதிரி கடன் பிரச்சனைகள், வட்டி மேலே வட்டி கட்டி கடன் அதிகமாகக்கூடிய சூழ்நிலைகளை இந்த சூரிய தசை கொடுத்துரும். எம்ப்ளாயா இருக்கிறவங்களுக்கு பயப்படவே தேவையில்ல. இந்த ஜென்ம சனி, சனி வக்கர நிவர்த்திங்கிறது நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். 43 வயசுலேருந்து 53 வயசு வரைக்கும் சந்திர தசை. சந்திரன், இந்த சந்திர பகவான் ராசிக்கு 5 கூடிய கிரகம், 5ஆம் அதிபதி தசை, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, சிறப்பு, அருமையா இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனா நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா புதனோட நட்சத்திரமே இருக்கார். இவர் வந்து 4 7 கூடிய நட்சத்திரமே இருக்கார். எம்ப்ளாய்க்கு நல்லா இருக்கும், வேலை செய்யறவங்களுக்கு சிறப்பு, வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது மாதிரி இல்லை வேலை மாற்றங்கள், இடம் மாற்றங்கள், இது மாதிரி வீடு கட்டுறது, வாரிசுகளோட வளர்ச்சி, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும்.
தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடன் அமைப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் முன்னாடி 5 வருஷம் பின்னாடி 5 வருஷம் இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து அப்படி மாற்றி கொடுக்கும். சந்திர தசையில் கஷ்டப்படுறீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் உஷாராக இருங்க. தொழில் செய்யக்கூடிய நபருக்கு மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. குடுக்கல் வாங்கல, பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தைகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்குமே இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்ட்டு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அதை விட்டிங்கன்னா கொஞ்சம் இது கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சந்திர தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். 53 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் செவ்வாய் சூப்பர். செவ்வாய் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் வந்து ராசிக்கு 2ஆம் அதிபதி, பாகிஸ்தான் அதிபதி, சிறப்பு, அருமையான டைம் உங்களுக்கு. ஜென்மசனி வக்கர நிவர்த்தியாகி இந்த ஜென்மசனி டிராவல் பண்ணால் கூட அந்த அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது. வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் செவ்வாய் தசையில். செவ்வாய் தசையில் இருக்கிறவங்க வந்து பணம் வரலன்னா இப்போ வரும். கோர்ட்டு கேஸு ஏதாவது இருந்துச்சுனாக்கா இப்போல்லாம் சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுவுமே வந்து வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு. 60 வயசுக்கு மேலே 78 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு 18 வருடங்கள் ராகு. இது வந்து இந்த ராகு தசை வந்து சுக்கிரனோட வீட்டில இருந்து தசை பண்ணால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுக்கிரனோட வீடு அப்படின்னாக்கா 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், அப்படி இல்லைனாக்கா துலாம், இந்த இடத்துல சுக்கிர பகவான் இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது தவிர்த்து வேற எங்க இருந்து பண்ணாலும் சரி, இந்த தசை பண்ணாலும் சரி, ராகு உங்களுக்கு அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம், அருமையான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலை தொந்தரவுகள்லேருந்து வெளியே வருவீங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறையும். ஏதாவது பணம் வரணும் அப்படின்னாக்கா இப்போ வரும். அதாவது மணி லாக் ஆயிடுச்சுன்னா கூட இப்போ வரலாம். இன்னொன்று என்னக்கா குடும்ப சூழல் நல்லா இருக்கும், வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும், வீடு கட்டுறது, சுப விசேஷங்கள், இது எல்லாமே இந்த ஜென்மசனியில் கன்ஃபார்மாக நடக்கும், எல்லாமே நடக்கும். இன்னொன்று என்னன்னா விரயத்தை அதிகமாக கொடுத்துனே இருக்கும், செலவு அதிகமாக கொடுத்துருக்கும். கிட்ட இருக்கிற பணம் வந்து ஏதோ ஒரு வகையில் செலவாயினே இருக்கும். இது மாதிரி பசங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இல்லை வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி, கையில் இருக்கிற காசு ஏதோ ஒரு சுப செலவுக்காக இந்த ராகு தசையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இது உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள்லாம் கொஞ்சம் வைக்கும். நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது இந்த காலகட்டங்களில் நல்லது. 78 வயசுக்கு மேலே 16 வருடங்கள் 94 வயசு வரைக்கும் குரு தசை. குரு சிறப்பு. இந்த வயதான காலகட்டத்தில் குரு தசையில் ஒரு சில பேருக்கு வந்து நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா தீரும். மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னா குறையும். மன அழுத்தம் குறையும். நிம்மதி பெருமூச்சு. ஜென்மராசியில தான் இருக்கார் இல்லைன்னு சொல்ல, எதையோ ஒன்று நினச்சிட்டே இருப்பீங்க, ஏதோ ஒன்று வந்து போயிட்டே இருக்கும். யாரோ நமக்கு கெடுதல் பண்ணுற மாதிரி இருக்கும், யாரோ ஒன்று நமக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் ஏதாவது ஒன்று சொல்ல தோணும், யாருக்கிட்டயா சண்டை போட தோணும். இது மாதிரி சின்ன சின்ன நெருக்கடிகளை கொடுத்துனே இருக்கும். எப்படியாவது ஏதோ ஒன்று தோணும் அவங்களுக்கு. அதாவது நல்லது நினைக்க மாட்டாங்க. அதிகபட்சமாக கெடுதல்னாக்கா சண்டை போடுறது, வீட்டில் யாருக்கிட்டயா சண்டை போட்டுனே இருக்குது. அவங்க ஒன்று சொன்னால் இவங்க ஒன்று சொல்லுவாங்க, இவங்க ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க. எல்லாமே ஏருக்கு மாறாக இருக்கும் இந்த ஜென்ம சனியில் மட்டும். வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதாவது வாக்குவாதங்களை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது இந்த குரு தசையில் இருக்கிறவங்க. பின்னாடி வரக்கூடிய தசை தான் பெருசாக கெடுபலன்களை பண்ணாது. இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி உங்களுக்கு சிறப்பு. தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.